serial actress நுரையீரல் பிரச்சனைனால கொஞ்சம் மாசமா ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட்ல இருந்த நிலையில இப்ப ட்ரீட்மெண்ட் எதுவும் பலன் கொடுக்காம இறந்து போயிருக்காங்க. கன்னடத்துல ஒரு அறியப்படுற நடிகையா இருக்கவங்க தான் actress rashmi leela. பல பிரபலமான சீரியல்ஸ்ல நடிச்சிருக்கிற rashmi leela ஒரு சில படங்கள்லயும் நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம rashmi லீலாவோட ஹஸ்பண்ட் sarakki manju Kannada TV சீரியல்ஸ்ல எழுத்தாளரா இருக்கார். ஸோ இவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க. ஸோ இப்போ actress rashmi லீலாவோட ஹஸ்பண்ட் sarakki manju தன்னோட சோஷியல் மீடியாவில் ஒரு அதிர்ச்சியான போஸ்ட்டை ஷேர் பண்ணியிருக்கார். அதுல என்னோட ஒய்ஃப் rashmi leela பெங்களூர்ல இருக்கிற ஒரு தனியார் ஹாஸ்பிட்டல்ல நுரையீரல் தொற்று பிரச்சனைனால ட்ரீட்மெண்ட்ல இருந்தாங்க. நேத்து ஈவினிங் இறந்து போயிட்டாங்க. அவங்களுக்கு 2019ல இருந்து நுரையீரல் பிரச்சனையில போராடிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் வருஷமா அவங்க தொடர்ச்சியா மருத்துவ சிகிச்சையில இருந்தாங்க. சீக்கிரமா அவங்க குணமடைஞ்சிருவாங்க அப்படின்ற நம்பிக்கையில அவங்களுக்கு நுரையீரல் மாற்று அறுவை சிகிச்சை பண்ணோம். ஆனா அறுவை சிகிச்சை நடந்து முடிஞ்ச அடுத்த நாளே துரதிருஷ்டவசமா அவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்றத வேதனையோட பதிவிட்டிருக்காரு actress rashmi லீலாவோட ஹஸ்பண்ட். இறந்து போன actress rashmi லீலாவுக்கு இப்ப 37 வயசாகுது. இவங்களோட மறைவு சின்னத்திரை நடிகர்களையும் அவங்களோட ரசிகர்களையும் சோகத்துல ஆழ்த்தியிருக்கு.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.